நக்குன மாதிரி இருக்கும்.
காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றொரு கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. காத்திருந்த கள்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோணாத சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம்.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாத்தும், உன்னை ஏமாத்தும் நீ காணும் போது பொய்யே சொல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ள ஓட்டு உன்னை.
அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும். பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது. ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகள் ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க.
முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே உத்ராட்ச பூனைகள் வாழுறீங்க.
ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகள் ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க. சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களை ஏமாற்றி
ஏமாத்தி கொண்டாட்டம் போடுறீங்க.
உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை, பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை. உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை, பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாத்தும், உன்னை ஏமாத்தும் நீ காணும் போது பொய்யே சொல்லாதது.
உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும். பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
ஏப்பா நீங்கள் நாலு பேரும் ஒன்றுக்கே இருக்க மாட்டீங்களா? எதுவும் பேம்பஸ் மாட்டிட்டு வந்துட்டீங்களா? போங்க தம்பியலா.
போயிட்டோம் போயிட்டோம்.
உங்களை பார்த்தா நாலு பேரும் நல்ல குடும்பத்தாள் மாதிரி தெரியுது, பொழைச்சிக்கங்க.
பள்ளிக்கூடத்து பிள்ளைகளை கேட்டாதான் என்ன சிரமம்னு அவங்களுக்கு தெரியும்.
ஏப்பா அப்போ இருப்பா பெரிய சீர்காழி கோவிந்தராஜன்
என்ன நீ பெரிய பெரிய இவரு என்னடா என்ன தாண்டா நீ பேச போற, அது அவங்களுக்கு தெரியும்.
பெரிய உள் ஏய் போயிட்டு ஒன்றுக்கு வந்து வந்துட்டு நீங்கள் வாட்டு ரோசை போ.
நீ என்கிட்ட பேசு, அவங்களுக்கு என்ன நீ சொல்ற? ஒன்று கடிக்கிறது ரெண்டுக்கு போகிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். நீ என்கிட்ட மட்டும் பேசு.
நீ என்ன சத்தன பொறுப்பாளரா?
ஆமா, இந்த இடத்துக்கு
போயா எரிச்ச மதுரை கலப்பாம.
எந்த சாமியா இருக்காது இப்படி மண்டை இருக்குமா?
அடிச்சு இப்போ மண்டையை உடச்சு நீ வீட்டு உள்ள
தீபாவளிக்கு சின்ன புள்ள புசுவானம் வச்சது மாதிரி மண்டையை பாடுறா.
புசுவான வச்சது மாதிரி தான் உனக்கு. நீ அதை மட்டும்தான் பார்த்துருக்க. என்ன உனக்கு வெங்காயம் தெரியும்? என்ன தெரியும்? நானும் சிரிச்சு சிரிச்சுக்கிட்டே உன்கிட்ட பேசலாம்னு பார்க்குறேன். ஆனால் கடுப்பு இது ஏற்றிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
கடுப்பு இருந்தால் சுண்ணாம்பு கட்ட வரல வை.
அது நீர் கடுப்புக்கு, வகுத்து கடுப்புக்கு எதில் வைக்கிறது?
ஓன் கடுப்புக்கு போய் செவத்தில் உரசு.
தம்பியாரு,
நம்பியாரு
ஏய் தம்பியாருன்னு நம்பியாரு அவங்கெல்லாம் கேட்கல.
எங்கள் அண்ணே மூத்தவன், நான் இளையவன் தம்பி. அவ்வளோதான், உன்னை சோழியை முடிக்காமல் போக மாட்டேன் தர்கா உள்ள.
அண்ணன் அண்ணன்னா மூத்தவனா, இளையவனா தம்பியா, நடுவில் அண்ணா?
ஆமாம் ஆமாம், நடுவில் வந்தேன்.
டேய், முன்னாடி பிறந்தவன் அண்ணன், பின்னாடி பிறந்தவன் தம்பி.
அவன் நடுவில் பிறந்தவன். ஆமாம், பின்னாடி பிறக்க மாட்டாங்க, முன்னாடி தான் பிறப்பான்.
முன்னாடி தான் பிறப்பாங்க. யாருக்கு முன்னாடி பிறந்தாங்க?
போஸ்ட் மரத்துக்கு முன்னாடி.
டேய்,
அப்போ அங்கே போய் மயிரை பிடுங்கு. என்ன கேட்குற என்ன கேட்குற? அதிகபூர்வமாக பெரிய தள்.
என்கிட்ட கேட்டதுக்கு என்கிட்ட கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
முன்னாடினா பத்து மாதத்துக்கு முன்னாடி அண்ணே
முன்னாடி பிறந்தது யாரு? பின்னாடி பிறந்தது யாரு?
தம்பி.
யாருக்கு பின்னால?
ஏ அறிவாளி மாதிரி பேசாத, மூக்காந்தண்ட அந்து செந்தி. இதே உன் மேலே எனக்கு சீன்னு வர்றது.
டேய், உண்மையிலே உடைய பார்க்கும்போது கோமாளியில இது அதை கூத்துல கோமாளி வந்த மாதிரியா இருக்கு. சிரிப்பு தான் வருதே தவிர கடுப்பு வரல.
உன்னே உன்னே பார்க்கும்போதே மேகி பாக்கெட்டில் இருக்க பொம்மை மாதிரி இருக்கு.
எரிச்ச ஒரு நேரம் ஒரு நேரம் அடிச்சு அடிச்சு மண்டே உடைக்க போனேன்.
ஒன்
என்ன பேசுறமா? அண்ணன் தம்பி எத்தனை பேர்? நீ
ஏழு பேர்.
நீ எத்தனாவது ஆளு?
எங்கள் அப்பாட்ட போய் கேட்டு வரவா? ஒரு டாட்டா சேர்.
இதெல்லாம் தெரியாம எதுக்காக நீங்க வந்த? என்னதான் இங்க கிழிக்கிற நீ?
நான் அஞ்சாவது ஆள்.
எத்தனாவது?
அஞ்சாவது ஆள்.
மேலே எத்தனை பேர்?
மூணு பேர்.
கீழே நீங்க நடுவில் பிறந்தது.
மூணு பேர். ஏ எது ரேஷன் கார்டு எதுவும் கொடுக்க போறியா?
டேய், எது கொடுத்தாலும் கேட்கறதுக்கு பதிலே சொல்லு. கேக்
ஏற்கனவே ஏழு பேர்த்த பத்து பிடித்தே எங்கள் ஆத்தாவுக்கு கருப்பை ஆப்ரேஷன்
இல்லைன்னு தானே போய் தேடி தெரிஞ்சிருக்கிய.
கேரி பை வச்சுட்டு தெரியுது இப்போ.
போய் தேடி தெரிஞ்சியல்ல, தேடுனியல்ல, கிடச்சிச்சா?
ஆமாம், கிடச்சி பொம்பளை பிள்ளை
என்ன கிடச்சிச்சு? ஏன் தான் இப்போ ஆம்பளை பிள்ளை ஏழு பேர் இருக்கீல, அப்புறம் ஏன் தேடி போனியா?
சும்மா தானே.
சும்மா சும்மா தான் கிடந்திருக்கும் அது.
நாளைக்கு அண்டா தூக்கிட்டு போவானாமா?
ஓம் அண்டாவா அதை தூக்கிட்டு போகணுங்கிறக்காண்டி ஒரு ஆள் தேவை.
பொம்பளை பிள்ளை வேணும்லங்க.
அப்படி சொல்லி பத்தியா, இதாயா இறக்க மனப்பான்மை.
இவ்வளோ பேசுறியோ, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியலையே.
புண்ணியம் பண்ணாதான் பொம்பளை. நான் அப்படி சொல்லணும்னு அவசியம் இல்லையே. உனக்கு என்ன சொல்லணும்? நீ அவ்வளோ பெரிய ஆளா? உனக்கு என்ன தெரியும்னு நீ என்னை கேள்வி கேட்குற? என்னை கேள்வி கேட்கறதுக்கு நீ என்ன பெரிய ஆளா? ராமாயணம் என்ன பேசணும்? ராமாயணம் பேசுமா? மகாபாரதம் பேசுவோமா? எட்டு தொகை பத்து பாடல்
ஆ, எல்லாமே தெரியும்
எல்லாமே தெரிஞ்சாதான் இங்கே வர முடியும். உனக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு, எல்லாமே தெரியும்.
ஆமா,
தர்கா குடிக்கு ரூட்டு தெரியாமல் என்கிட்ட பதினஞ்சு போன் அடித்தேன் அவன்.
டேய்,
அப்போ எல்லாம் தெரியும்னா சீமா மையம் நடந்து வர வேண்டியதானே? எழுபத்தேழு போல் அடிக்கிற எனக்கு.
ஆனா எப்படி பேசினாலும் இப்படி ஒரு ரூட்டை போட்டுக்க உள்ள மாட்டி விட்டுறியே எப்படின்னு கேட்டேன்.
இது வரைக்கும் எண்பத்தேழு நான் சாமியாரை லூஸ் ஆக்கி விட்டுருக்கேன்.
போயிருக்காங்க, தெருவோட போயிருக்காங்க.
பூரா மாத்திரை சாப்பிட்டு கிரு கொண்டு தர்றேன். பஸ் ஸ்டாண்டில் நாலு பேர் சமைச்சா வைக்கிறேன், மூணு பேர் வெள்ளரி பிஞ்சு வைக்கிறேன், ஒருத்தன் லாடங்கட்ட போயிட்டேன்.
கட்டது குணம் கட்டது குணம்லாம் சம்சா வைக்க வச்சது நீ தான்.
நீ வேட்டி கட்ட போயிடாத.
டேய், சரி வா, விஷயத்துக்கு வருவோம்.
என்ன காது ஊற்று வச்சிருக்கியா?
விசேஷத்துக்கு இல்லை, விஷயத்துக்குன்னு.
ஓ, ஏன்னா எனக்கு காது அப்பப்போ கேட்க.
மூங்கிலே ஒளிந்திருந்தான் முக்கன் சாமி,
முக்கிட்டு போ, முக்கிட்டு போ.
முதிய கடல் போய் படுத்தான் முகுந்தசாமி, தாம் கமல போட்டு தலைவன் சாமி, ஆறுசாமி, வேலுச்சாமி, ஐயாச்சாமி, பொண்ணுச்சாமி, கண்ணுச்சாமின்னு எத்தனை வகையான சாமிகளை பார்த்தாலும் இந்த நல்ல சாமியை பார்க்க வந்த தாங்கள் யார் சாமின்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
சரி, நான் நொண்டிச்சாமி, முடிஞ்சு சோழி கோலாச்சாமி நொண்டிச்சாமின்ட்டேன்.
நொண்டிச்சாமி, நொண்டிச்சாமிக்கு இங்கே என்ன வேலை சாமி? நொண்டிச்சாமிக்கு இங்கே என்ன? டேய் கேட்டா கேட்,
ஏய் பீர் சாமியார் மாதிரி பேசு, ரெவடி ஆகாத. நான் ரெவடியாக இருந்தால் பத்து வைக்கல் வருவேன்.
அப்புறம் கேட்குற கேள்விக்கு நீ எங்கனைக்கு மோகனே என்கிட்ட பேசக்கூடாது.
நீ இப்படியே ஹைகோர்ட்லாம் வரவே முடியாது.
எனக்கு எங்கனைக்கு மோகனே பேசக்கூடாது.
மண்டை நாயின்னு பிடிச்சி உன்னை வெடி வச்சு விட்ருவாங்க.
இங்கே இரு, உன்னைய பிடிச்சி உள்ளே போடுற மாதிரி வந்துடும். அப்புறம் கேட்டா கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில போடு, அதை விட்டு விட்டு வேற எதுக்காக பேர் சொல்கிறேன்? நீ யாருங்கிறத நான் கேட்டிருக்கேன், நான் பேரை சொல்லிட்டேன், சாமியாருங்கிற விஷயத்த சொன்னேன். இந்த இடத்துக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை.
நான் யாரா?
உன் முகரையும் லட்சணமா ஆளும் பார்த்தா ஒரு லட்சணம்னா ஏ என்னைய சொல்கிறேன், உள்ள எத்த தண்ணில் நிற்கிறாரோ அத்த தண்ணில் உனக்கு என்ன, நீ எப்படி இருந்த? அங்கே பிறண்டதுனால தானே இங்கே உள்ளதெல்லாம் அப்பி கிடக்கு. ஏ டீ கொடுக்கலன்னா இங்கே ஒரு சண்டை விட்றாப்புலங்க. எவ்வளவுங்க வரும் டீ? ஒரு பத்து ரூபா வரும்ல, வாங்கி குடிக்க முடியாத உன்னால? வாங்கி குடிக்க போய் ஊருக்குள்ள போய் கேட்டுப்பாரு, ஊற்றுவாங்க
க கடை உங்கள் ஆத்தா கடையா இருக்கு.
ஊற்றுவாங்க, வாங்கி குடிக்கணும்.
இப்போ உனக்கு என்னையா பிரச்சனை?
இந்த இடத்துக்கு உனக்கு சம்மந்தம் இருக்கா?
எனக்கு சம்மந்தமே இல்லை. அந்த துணிலாம் அந்த ஆள்ட்டு
டேய் இந்த இடம் என்ன இடம்?
சிமெண்ட் மேடை.
டேய் இப்படி பேசினானா இந்த இவன்ட்ட எப்படிங்க பேசுறது?
நான் உண்மையை தான் சரி. இப்போ கைதட்ட சொல்லவா?
நீ நீ சொன்ன எல்லாருக்கும்
பூரா பூரா என் சொந்தக்காரங்க கைதட்டுங்க சிங்கங்களா. உன் பருப்பு வேலை போயிட்டு வா.
பத்து ரூபா பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்து இங்கே இல்லை போகிற ஊர்ல எல்லாம் பத்து ரூபா அறுபது ரூபா கொடுத்து நிப்பாட்டி வச்சு நான் என்ன சொன்னாலும் அதான் உண்மை, அதுவும் எனக்கு தெரியும் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியும்.
தலைக்கு இறத்த பூரா கொடுத்தா அதெல்லாம் கிடையாது. என் அன்புனால சேர்ந்த கூட்டம் அதெல்லாம்.
இடம் என்ன இடம்
ஆ வேலிமலை சாரல்.
அப்படி சொல்லுங்க. இப்போ தான் நீங்கள் உள்ளே வர்றீங்க,
ஏன் நீ வெளியே நின்றியோ?
நீங்கள் வெளியே நான் வெளியே இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் பண்ணலை.
ஒன்றும் பண்ணாமல் இங்கே என்ன வேலைன்னு கேட்டேன்.
உங்களை நான் பார்த்தது இல்லைங்க.
எரிச்ச வர மாதிரி பேச ராதாகிருஷ்ணா, அப்புறம் சும்மா கடுப்ப கேட்குறேன்.
எரிச்ச வந்துச்சுன்னா கிருமி தடவு குழு குழுன்னு இருக்கும் கம்பு.
வேள்விமலை சாரல், வேள்விமலை சாரல்னா என்ன அர்த்தம், என்ன பொருள்?
ஆமாம், சோம்பு சீரகம், அது கொல்லிமலை சட்டு. வேலிமலை சாரல் என்றால் இது.
எது?
நான் பாப்பனா நீ பாப்பனா? நீ கொஞ்ச நேரம் பேசு, நான் ஒன்றுக்கு வந்து வரேன்.
டேய் அதுகிட்ட பேசுறேனே, பேசுற நேரம்லாம் உனக்கு ஒண்ணுக்கு தான் வருமா?
கடுப்பேத்துறா மிஸ்டர். அவர் கடுப்பேத்துறா மிஸ்டர் கிண்ணிக்கோழி மண்டாய்.
அப்ப நீ பதில சொல்லு, பதில சொல்லாம அவர் கேட்கிறாரு.
என்ன பெரிய எட்டா
கேட்ட கேட்ட பதில சொல்லு. வேள்விமலை சாரலுக்கு கருத்து என்ன, உட்கருத்து என்ன, என்ன எதுக்காக வேள்விமலை சாரல்னு பேர் வந்தது?
அதை எழுதுற வேண்டியதான் போய் கேட்கணும்.
அப்புறம் எ
வேள்வி என்றால் யாகம்.
ஆ யாரு
யாகம் நடத்துறது யாரு? எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன், நீ மைத்த புடுங்க வந்த.
உனக்கு தெரிய தெரியாதனாலதான் எனக்கு இங்க ஏன் வேள்வி என்பது யாகம், யாகம் ரிஷிமார்கள் சாமியார்கள் நடத்துவது.
நான் சொல்றேன். ஏன் ஐயர் நடத்துறது பூரா என்ன மூட்டம் போட்டுக்கிட்டா உட்காந்துருக்காங்க?
டேய் அந்த யாகம் வேற, வேள்விங்கிறது வேற.
ஓம் கரிம
பாத்ரம் சுனாமி ஓம் கிரம நெய் எடுத்துட்டு வாங்கோ.
எந்த ஐயராவது ஓடுறது நமக்கு புரிஞ்சிருக்கா?
இல்ல.
முத ஆரம்பிக்கும் போது
ஓம் விக்னேஸ்வரன்
அதுதான் புரியும்.
அவ்வளவு.
விக்னேஸ்வரா தம் தம் அடுத்து நூறுல கிளம்பிடுவாங்க. நம்ம ஆளு ஊரா என்னமோ சொல்றாங்க.
ஆனா உண்மையிலே நீ பொழைச்சுக்குவ. எப்படி இந்த முகூர்த்த நாளைக்குள்ள கும்பாபிஷேகத்துக்கு போனீங்கனாலும் நீ என்னதான் கத்த இதே மாதிரி பண்ணியேன்னு வச்சுக்கவே, இவன் பெரிய ஐயரா இருப்பேன் போடா.
சரி, இவ்வளவு சொல்றீ, மைசெட்டுக்காரர் பேசுறது யாருக்கா புரிஞ்சிருக்கா?
சாப்பிட
கல்யாண கரவீட்டில் கல்யாண கரவீட்டில் சொல் கல்யாண கரவீட்டில் சொல்லுவாங்க, சாப்பாடு நடைபெற்று கொண்டு இருக்கிறது, சாப்பிடாதவர்கள்லாம் சாப்பிட வர மாதிரி.
என்ன சொல்றானே தெரியாது.
அப்படின்னு என்ன அர்த்தம்?
சாப்பாடு நடந்து கொண்டிருப்பதால் சாப்பிடக்கூடிய பத்த கோடி எல்லாம் அன்னதானம் நடத்தும் இடத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ
புரியுதா?
இல்லை, அப்படி சொன்னா சரி. சாப்பிடா சாப்பிடாதவர்கள்லாம்
சாப்பாடு நடந்து சாப்பிடலாம் சாப்பிட.
அதான் அவங்க சாப்பிட மாட்டான்னு தெரியும், ஏன் கூப்பிடுற?
அவன் இலையை மடக்கிட்டு போயிருவேன். மைசெட்டுக்காரன் வர
அதே அவங்க சாப்பிட மாட்டாங்களே, ஏன் கூப்பிடுறது? சரி, விஷயத்துக்கு வாங்க.
என்ன விஷயம்?
அப்படின்னு வேள்விமலை சாரல் உங்களோட இடம், உங்களுக்கு சொந்தமான இடம் அப்படின்னா இடம் சொந்தம், நிலம் சொந்தம், பட்டா பட்டா சிட்டா நகைன்னு சொல்லக்கூடிய சாட்சி உங்கள்கிட்ட இருக்கணும்.
ஆமா ஆமாங்கய்யா, இருக்கு
அப்பதான் நம்ம உரிமை கொண்டாட முடியும்
இருக்குங்க.
உங்கள்கிட்ட.
Confirm death
ஏ, இவ்வளவு அதிகார தன்மையோடு நீ பேசுறனா உண்மையில உன்ட்ட இருக்கு.
இருக்கு.
என்ன இருக்கு?
அத்தாச்சி
யார் வச்சிருக்கா?
முத ஊர் பிரசிடண்ட் வச்சிருந்தாப்புல,
டேய் டேய் ஊர்வம்ப இழுத்து விட்டுறாரா? யாரு வச்சிருக்காருன்னு கேட்டேன்.
பிரசிடண்ட் வச்சிருந்தார் அத்தாச்சியை.
இப்ப நீ வம்ப கட்டி போற. அப்புறம் இந்த இடத்தோட அத்தாச்சியே யாரு வச்சிருந்தது?
ஏ வச்சிருந்தாரியா, அதே பிரசிடண்ட் வச்சிருந்தாரு. அப்புறம் பிரசிடண்ட்டுக்கு தெரியாம கிளர்க்கு சம்பாரிச்சதுனால அவன்
டேய் டேய் ஐயோ, ஓம்டி இடம் உடனே பேசுறதுக்கு பயமா வருதுப்பா. ஓம்டி இடம் தானே இது, உனக்கு சொந்தமானது அப்படின்னா பட்டா சிட்டா நகல் சொல்ற சாட்சி.
ம் ம் அத்தாச்சி இருக்கு.
இதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தது?
ஐயா வச்சிருந்தார் ஒரு வருஷம்,
சரி, அதுக்கப்புறம்
எங்க அப்பா வச்சிருந்தார் அத்தாச்சியை.
யார? இப்ப யார் வச்சிருக்கிறது?
இப்போ நாங்கள் அண்ணன் தம்பி ஏழு பேர் வச்சுருக்கோம் அத்தாச்சியை தான்.
யார? அறிவு இருக்கா?
நீ நீ வேணா ஒரு மூணு மாதம் வச்சிருந்துருப்போ.
அறிவு இருக்கா? சோத்தத்தை சோத்தத்தை திங்கிறியாடா? வேற என்னத்தை திங்கிற? நான் என்ன கேட்கிறேன்? அத்தாச்சி வச்சிருக்கேன், அப்பா வச்சிருக்கேன், தாத்தா வச்சிருக்கேன், பாட்டை வச்சிருக்கேன், இப்ப ஏழு பேர் வச்சிருக்கேன். என்னதான் நீ பேசுற?
அத்தாச்சியை தான் நீ ஏன் எரிச்ச மச்சராகிற? என் குடும்பத்தில் வச்சிருந்தேன் உனக்கு அண்ணையா?
அட பாவியலா, உன் முகரைய பார்த்தாவே தெரியுது. அண்ணன் பொண்டாட்டி தாய்க்கு சமம், தம்பி பொண்டாட்டி கூட பிறந்த தங்கைக்கு சமம்.
அந்த அத்தா
அப்படி இருக்கிற கலாச்சாரத்தில் அத்தாச்சி வச்சிருக்கேன், குடும்பத்தோட வச்சிருக்கேன், உனக்கு லட்சணம் இல்லாம சோத்துல உப்பை போட்டது இங்க வந்து பேசுறியே, உனக்கு அறிவு இல்லை?
உனக்கு அறிவு இருக்கா?
இருந்துதான் பேசுறேன்.
அன்னை முண்டாட்டி அத்தாச்சி தாய் மாதிரி மிஸ்டர் அம்மிக்கோழி மண்டை
ஆமா, தாய் மாதிரி தான் சொன்னேன். தம்பி பொண்டாட்டி கூட பிறந்த
இடத்துக்குரிய அத்தாச்சி உன் முகர.
அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இட்டனா போட்டிருக்கோம்ல, கசடத புற வள்ளினம், எங்கன நம்மனு மெல்லினம், எரள வளல
இந்த கொலையாக கொள்றாங்க. பள்ளிக்கூடத்தை விட்டு இங்கே வந்தேன். இங்கேயும் மல்லல் முனியாண்டி வாத்தியார் மாதிரி பாடம் நடத்துகிற ஒன்று கூட போயா
நேர் நேர் தேமா நேர் நேர் தேமாங்காய், நிலை நேர் புளிமாங்காய், நேர்நிலை குவிளம், நிறை நேர் கருவிளம். எழுத்து சொல் பொருள் யாப்பு அணின்னு சொல்லக்கூடிய லகரம் மாறுச்சுன்னா நகரம் மாறிடும். ஒரு பொருள் மாறுதுன்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு எழுத்து மாறுச்சுன்னா பொருள் மாறிடும். அப்ப இட்டண்ணா போட்டீங்கன்னா சாட்சி, இச்சண்ணா போட்டீங்கன்னா அத்தாட்சி.
அட்டாச்சி
பழக்க வழக்கம்
பழக்க வழக்கம் மெட்ராஸுக்காரனை கொண்டு வந்து கொண்டு விடணும். நான் இந்த சிகரத்தண்டா ஷூட்டிங் போயிருந்தேன். ஒரு ஆள் வந்துட்டு என்கிட்ட கேட்டேன், நோ MKR அண்ணா கோயம்பு ஊத்தவா, கோயம்பு குழம்புக்கு கோயம்புன்ட்டேன்.
என்னன்னு ஆ
நான் அதோட ஷூட்டிங்கை விட்டு
ஏய் அது கூட பரவாயில்ல, இன்னொன்னு சொல்லுவாங்க.
ஒரு ரூட்டை கேட்டோம்னா எப்படி சொல்லுவாங்க?
இல்லை வேற மாதிரி ஒன்று சொல்லுவேன், அதை இங்கே சொல்லிடாத சாமி.
ஆமாம்,
எல்லாத்துக்குமே ஆத்தாத்தாரம் தான் போடுவேன். அப்படி வந்துங்க
அவங்க எங்கிட்டு போட்டாங்க நம்மளால் அருவாக்கம் படுத்துருவேன்.
அது எடுத்துட்டேன்.
அவங்கள அது பழக்கம்.
வேற கொண்டு இது கோயம்புத்தூரை பக்கத்து திருப்பூரை போட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, ஒரே போட்டு போட்டுருவேன். சாப்பிட்டு போட்டு இருந்து போட்டு உட்காந்து போட்டு
அது வேறு. தஞ்சாவூர் பக்கம் போனால் பூரா பேருமே வெத்தலை தான் போட்டிருப்பாங்க. எங்கள் அத்தை ஊருக்கு போயிருந்தேன், அங்கே எப்படி பேசுகிறாங்கன்ற, நாம் வருவோம் புள்ளா, ஆ வருவாவா, ஆ வா போவாவா, நான் போய் எப்பத்தே இறங்குறேன், எப்போ கிளம்புறீங்க அப்படின்ட்டேன்.
கொடுப்பேன் கொடுப்பேன். அவ்வளோ அழைச்சிட்டு வரோம் போவாகோ. போய் இறக்கணுன்னே எப்போ கிளம்புறேன்னு கேட்குறேன்.
எப்போ பயணம்ன்றேன். நான் என்னத்தை சொல்ல.
சரிங்க சரி.
சரி நீங்கள் அவுசாரியை போனதெல்லாம் சொல்லாத, ரைடு ஓவரு.
அபிஷேக பிரியா சிவா. இங்கே வாரு, மறுபடியும் சரியா பேசணும்னா அப்புறம் மறுபடியும் அவசாரி போட. அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சாஸ்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கலகப்பிரியா நாரதா என்பது என்னோட நாமோதயம்.
இதில் ஒரு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வரவா? என்னமோ சொன்னேன், இப்போ என்னமோ ஒரு தாள் சொன்னேன், ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வரவான்னு.
என்ன எல்லாத்துக்கும் ஒரு பட்டம், எனக்கு ஒரு பட்டம் இருக்கு சொன்னேன்.
பேர் என்னையா?
ராதாகிருஷ்ணன் உன்னை தெரியுமா? ஊர்ல தெரியாதுல்ல?
குரண்டி சுப்பிரமணினா உனக்கு தெரியுமா?
அப்ப என்னென்ன ஏ கேட்கறதுக்கு மட்டும் அப்புறம் எதுக்கு எதுக்கே பேசிட்டு இருக்காரு. MKR அன்பாலயத்தின் உரிமையாளர் நிர்வாகி எம் கே ராதாகிருஷ்ணன் சிரிப்பு நடிகர் அப்படின்னா தானே தெரியும். ஒரு ஒரு பட்டயம் பட்டயம் பேர் இருக்குல்ல.
அதுக்காக மும்புட்டு நீளமா சடங்கு வீட்டில் த சமையல் சட்டை போட்டது மாதிரி சுருக்கமாக சொல்லி அவன் பேர் என்னையா?
நாரதர்.
என்னது நாரதரா?
ம்
என்ன சொல்லி பார்க்குற?
ஏய்
சி என்ன வேலை ஆக்குற?
வேலை
என்ன வேலை?
வேலை என்ன ஜோலி பார்க்குறேன்னா அது எங்கே தெரியுமா?
என்ன வேலை? இல்லை எங்கள் ஊர் பக்கம் அப்படித்தான் சொல்லுவாங்க.
மலையாளத்தில் ஜோலின்னா வேலை பார்க்குறேன். என்ன வேலை பார்க்குறேன்னு கேளு. அது என்ன ஜோலி பார்க்குறேன்னா
சரி விடு, மொட்டை நாக்கு விடு.
நாக்கில் பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு காரணம் வேற.
என்ன வேலை ஆக்குறிய?
சும்மா கலகம் பண்ணுறது.
பவுண்டா ஜெவனா போல உங்கள் கம்பெனி தானே?
டேய் டேய்
அது ஏன் ஏப்போ வருது? அதை கொஞ்சம் குறையா என்ன?
பவன்டா செவனப்பு எங்க கம்பெனியா? நீ ஏன் அங்கே போன?
நீ தானே கலர் கம்பெனின்றிய,
டேய் கலகம் பண்ணுவது என்னோட தொழில்.
எம்பிட்டு நிற்கியேன்
எதுல பெருமையும் புகழும் நிற்கும்.
அதில் தான். ஏ ஊர்
மேலுலகம் மேலூர்.
மேலூரில் அவன் அங்குச்சாமி பொண்டாட்டி நேற்று நம்ம கிருணி பழம் வைக்கும்போது டாட்டாச்சி அடிச்சு விட்டாங்களா? அது ஏன் அவனை சொல்லி ஏதாவது வைக்க வேண்டியதானையா? அவன் கோவோன்னு அழைச்சிட்டு போன்னு அடிக்கிறேன்.
சரி, அங்குசாமி பொண்டாட்டியை வந்து டாட்டா ஏசி அடிச்சிட்டான்னு உனக்கு அங்குசாமி பொண்டாட்டிக்கு என்ன சம்பந்தம்?
சித்தி மகதேன் அது.
டேய் டேய், இந்த ஏமா ஊரை ஏமாத்துற வேலைக்கு அது என்ன சித்தி மகன்னா உனக்கு எப்படி தெரியும்?
ஏ மேலூர் பஸ் ஸ்டாண்டு கிட்டத்தேன் அந்த கம்மங்கூழ் ஓட்டுருக்கல அரியனாச்சி.
சித்தி மகம்ப அங்கிட்டு போனோடனே அத்தை மகம்ப
எந்த மேலூர் சொல்கிற?
அத்தை மகளே அப்படின்னு எந்த மேலூர் சொல்ற?
கொட்டாம்பட்டி மேலூர் அது.
டேய் அது இல்லைங்க, மேலுலகம்.
ஆ எங்கே இருக்கு?
இரேழு பதினாலு உலகத்துலையும் அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது.
ஆ ஏன் லைட்டு போட மாட்டாங்களா?
மே டேய் உங்களுக்கெல்லாம் தெரியாது அப்பனா, எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
கரண்ட் பில்லு. சரி சரி இருக்கட்டும். ஆ ஆ
மேலுலகம் இரேழு பதினாலு உலகத்துல மேலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய மேலுலகம். இது பூலோகம் தானே.
ஆ
பூலோகத்தை சுருக்குனா டேய் டேய் வேணா வேணா.
போ வேணாம். சரி, அங்கே இப்போ விவசாயம் பூரா கருத வண்டிக்கு எவ்வளோ வாங்குறாங்க மணிக்கு?
ஆ
இங்கே ஒரு நாத்தாங்களுக்கு ரிவல்ஸ் வந்து வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா கேட்குறேன் கருத வண்டிக்காரன். பாட்டை போட்டுக்கிட்டு பின்னாடி கருத சுத்து கருதா இருக்குன்னு ஏற்றி இறக்கிட்டு போயிடுறாங்க.
கை கைனால கருது பொறக்கணும் இல்லை.
அங்கே அங்கே இல்லை. ஆமாம்,
எந்த பக்கம் வந்து அரிய போடக்கூடாது, வடக்கே வடக்கே அரிய போடக்கூடாது அப்படின்னு அதுக்கு ஒரு புராணம் இருக்குது, கருத்து இருக்குன்னு வச்சுங்க.
வடக்கே போடக்கூடாது இருக்கு இருக்கு,
அப்படியெல்லாம் பிறக்கிற நேரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வண்டியில் பிறக்க சொல்லி உங்களை சொன்னது யாரு?
வழி இல்லை.
உன் உடம்புக்கு பிரச்சனை, உன் உடம்பு வலிக்காமல் விளாக்கணும்னு வண்டியில் பிறக்க சொன்னியே நடந்துச்சு. கருது வண்டிக்கு எங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்காயா?
அப்போ உங்கள் ஊரில் என்ன விலைய?
நீங்கள் பூலோகவாசிகள், விவசாயம் இங்கே தான் நடக்குது.
எங்கள் ஊரில் கருதுன்னா அப்போ உங்கள் ஊரில் என்ன கஞ்சா போடுவியா?
டேய் காற்றை மட்டும் புசிப்பவர்கள் நாங்கள், எங்களுக்கு எந்த இதுவும் இல்லை, நீர் ஆதாரம் எதுவுமே கிடையாது.
என்னையா போடுவ? ஆ
காற்று மட்டும் உட்கொள்ளக்கூடிய தன்மை வாய்ந்த.
அப்போ கம்ப்ரஸர் ஓடிக்கிட்டே இருக்குமா?
ஏ இதை எங்கேருந்துடா இந்த பாடுபடுது?
அது இல்லையா?
கம்பர்சர்னா அது என்னதுயா?
காத்தடிக்கிறது இல்லையா?
அது இல்லைங்க, இயற்கை காற்று.
மோந்து பார்த்துக்கிட்டே இருப்ப.
மோந்து வாக்குறது ஓ வேலை, புரியுதா?
சரி சரி.
நுகர்ந்து பார்ப்பது, உண்ணுதல், நக்குதல், பருகுதல், மூணு இருக்கா இல்லையா?
அதெல்லாம் இல்லை இல்லை இல்லையா?
எனக்கிட்ட இல்லைங்க, உங்கள்கிட்ட இருக்கு.
ஆ பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் இருக்கலாம்.
பொண்டாட்டி இருந்துச்சு, பிள்ளைகள் இருந்துச்சு, இப்போ இல்லை.
ஏன் மாசமாகி வீட்டுக்கு போயிருச்சோ?
டேய்
வளாக போயிருக்கா?
அது என்ன மறுபடியும் வளகாப்பு?
எத்தனை?
பொண்டாட்டி இருந்துச்சு, பிள்ளைகள் இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை.
ஆ அதுக்கு தேவை அடிச்சு விட்டியா? சைஸாக அடிக்கணும். நீ மங்கு மங்குன்னு அடிச்சிருப்ப. என்ன அடிக்கவே விடாது.
கோவிச்சுட்டாங்க இல்லைங்க. கட்ட பிரம்மச்சாரியம், மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை மூன்று ஆசைகளையும் வெறுத்து ஒதுக்கிட்டேன்.
நீ தான் மூணையும் அறுத்தேன்னா அது எப்படி
டேய் டேய் அறுக்கலையா, வெறுத்துட்டேன்னு.
புண்ணா எரியும் செந்தி. அதெல்லாம் செய்யாத. எரி வெயில் நேரத்தில் செய்யாத.
டேய் இங்க பாரு, அறுக்கிறது இல்லையா, வெறுக்கிறது.
ஓ
மண்ணு மேலே மிதிக்கணும்னு ஆசை, ஆனால் உங்களை மாதிரி பிளாட்டு போட்டு விற்கணும்னு ஆசை இல்லை. பெண்ணை பார்க்கணும்னு ஆசை, ஏழு வயசு சிறுமியாக இருந்தாலும் கெடுக்கணும்னு ஆசை இல்லை, புரியுதா? பொண்ணு பார்க்கணும்னு ஆசை, பத்து பவுனை தூக்கி கழுத்தில் போட்டுக்கணும்னு ஆசை இல்லை.
ஓ
மண், பெண், பொன் எதுக்குமே ஆசை இல்லை.
பொம்பளை ஆசை இல்லை.
இல்லைங்க, மூன்று ஆசைகளையும் வெறுத்து ஒதுக்கி கட்ட பிரம்மச்சாரியம் நாராயண நமகே அறிவோம் நமோ நாராயண நமகேன்னு ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு இடத்தில் தங்காமல் அப்படி இடம் விட்டு இடம் நகர்ந்து கொண்டிருக்கேன்.
பூசாரின்னு சொல்லு, சரியா போச்சு. ஆ
பூசாரியா? நான் சொன்னதுக்கும் நீ சொல்றதுக்கும் என்ன பூசாரிக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
கட்டையை வச்சுட்டு போவோம்னு சொன்னியே,
கட்டைய
இந்த கட்டை என்னது?
சப்ததாள இசைக்கருவி நாராயண நமகே அறிவோம் நமோ நாராயண நமகே அப்படின்னு இசைக்கக்கூடிய கருவி.
நினப்பு வரும்போது அடிச்சுக்கிடுவேன்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆ
எப்ப ஞாபகம் வருகிறதோ அப்பெல்லாம் இசைச்சிருவேன், அடிச்சிருவேன்.
பொண்டாட்டி எத்தனை? உன் உடம்பு ஆள் பல்கா இருக்கே, எத்தனை?
ஏய் கை
தெரியாமல் கை ஓட்டேன்.
கை வைக்கிற சும்மா ஐம்பத்தி ரெண்டு.
ஐம்பத்தி ரெண்டா?
ஆமா.
ஏய் அப்போ நூறு நாள் அட்டை உரம் உன் வீட்டில் தானே இருக்கும். ஆ ஏடிஎம்மே தாள் தீ பிடிக்குமே.
ம் பிள்ளையா இருக்குங்களே?
ஆ பிள்ளையாரா?
பிள்ளை இருக்கு அறுபது.
எத்தனை? ஏ எங்கண்ண படுத்துக்கிட்டு பார்த்த? டாக்டரே மிரண்டிருப்பானே, பெருச்சாளி ஓட்டுறது மாதிரியா.
இன்னும் ஒரு வாரத்தில் எங்கள் வீட்டில் இன்னும் ஒரு வாரத்தில் எங்கள் வீட்டில் தான் இருக்கான் எல்லாமே.
ஆ அறுபது இல்லையா?
ஆமாம், ஐம்பத்தி ரெண்டு மனைவி அறுபது பிள்ளைய.
சரி, இதுக்கு பால் கொடுக்குறது எப்படி? டேங்கரை நிப்பாட்டி.
டேய்,
சரி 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 சரி.
அந்த தன்மையெல்லாம் உங்களுக்கு, எங்களுக்கு கிடையாது.
நீ கம்மாயில் கலக்கி கூட குடிக்க விடுவ விடு.
மூணே முக்கால் நாள்ல மூணே முக்கால் நாளிகை பார்த்தோன்னே குழந்தை வரும், உருவாக்குவான், சிருஷ்டிக்கப்படுவான்.
ஆ ஏ பயங்கர காம கூடுறனா இருப்ப போலையே. ஏ பார்த்தவனையே
அதில் பார்த்த பொழுதே மூணே முக்கால் நாள்ல அறுபது குழந்தைகளும் ஈன்றெடுத்தேன். ஐம்பத்தி ரெண்டு மனைவிகளை திருமணம் முடித்தேன். பெண்ணாக மாறி தடாகத்தில் ஒரு தண்ணியில் குளிச்சு வெளியில வந்தோன்னு பெண்ணா மாறி, ஆமா, அறுபது குழந்தைகளும் அறுபது வருடங்களாக இருக்கு.
பொம்பளை மாட்டினீங்களா?
ஆமா.
அதே மடு இன்னும் வத்தா.
டேய் டேய்
சரி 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 சரி. பொண்டாட்டி எங்கே இருக்குங்க?
தனியா இருக்கு. மச்சன்ட்ட கொடுத்துருக்கேன்.
ஆ ஏன் அவர் என்ன பண்ணுறாப்புல?
அவர்கிட்ட அவர் தங்கச்சிங்க அவங்கள தான் இருக்கு, பிறந்த வீட்டில் இருக்கு.
ஆ அங்கே இருக்கல.
ஆமா, ஒன்று மட்டும் என்கிட்ட இருக்கு.
ஆ அதான் நீ இருக்க மாட்டேன், நம்ம நம்மன்ட்டு இருக்க மாட்டேன்.
டேய்
அப்பா இருக்காங்களா?
டேய் என்னடா கேள்வி சொல்ற மாதிரியே இருக்கிற. அப்பா இருக்காங்க,
பேரு?
பிரம்மா.
அடங்கும்மா.
டேய் டேய்
ஏய் உங்க அம்மா இருக்கணுமேன்ட்டே.
அம்மா இருக்கு,
யாரு மையன்?
அம்மா இருக்கு.
யாரு மையன்?
சரசுமாய.
திரும்பா. ஏய் தம்பி பிரம்ம மைனா.
ஏய் பிரம்மமயம் சரிதான்.
அட பேப்பையம்மனே, அப்படித்தானே உங்க அப்பா என்னை வைவாரு.
அட பேப்பையில என்னைய பார்த்து பேப்பையன் கேட்கிறியே, எதுக்காக கேட்கிற நீ? டேய் டேய் சொல்லிட்டாத அழுதுங்கிறா, என்னடா காரணம்?
பெரியப்பா செத்ததுக்கு நான் வர முடியலையே.
டேய் ஐயையோ அள்ளி வச்சுட்டாங்களே
ஆமா, கூட நீ தானே உடைச்ச.
பெரியப்பா.
லேஞ்சு கட்டும் போது எனக்கு சொல்லி விடுங்கப்பா, வந்துடுறேன்.
டேய் என் எந்த பிரம்மா சொல்ற நீ?
ஆ காரியாவட்டி வளவில் கறிக்கடை வச்சிருக்காரே.
எந்த பிரம்மனை சொல்ற? அடிச்சு
ஐயோ, செவர் ஒட்டியது அவர் ஒட்டியது தெரியும், டவுசரே போட மாட்டாரே.
கறிக்கடை பிரம்மனா? அது இல்லைங்க, மேலோக பிரம்மன் சிருஷ்டிகர்த்தா, நால்வகை யோனி எழுவகை தோற்றம், எண்பத்தி நான்கு ஜீவராசிகளை படைத்தது என் தந்தை. மண்ணாசு எல்லாமே படைத்தது என் தந்தை. அம்பு ம்
ஆ, உங்க அம்மா திருட்டு முண்டை அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாதுப்பா.
கலைவாணி. டேய் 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 கலைவாணி, நாவிலிருந்து நல்லோசை தருபவள், எழுத்து சொல் பொருள் யாப்பு அணின்னு சொல்லக்கூடிய ஐவகை இலக்கணத்திற்கு சொந்தக்காரி. ஆமா, ஆ உனக்கிட்டையும் விளாண்டுட்டேன்.
சரி, உங்கள்கிட்ட விளையாண்டுக்கிட்டே இருக்கலாம், நேரம் ஆகுது. உங்கள் ரெண்டு பேரும் சண்டையை பார்க்கறதே என் உறவுகள்லாம் உட்காந்துருக்காங்க.
ஆமா அதான் உண்மை.
இப்போ பொம்பளை நினப்பு வருதா?
டேய் டேய் விடியா அதோட இல்லை.
இல்லை வருதுன்னு சொன்னால் நம்மள்கிட்ட ஒரு நாட்டு கத்திரிக்காய் ஒன்று கிடக்கு.
ஏய் அது உங்களுக்கு மட்டும்தான். உள்ள ஆளுல சோன் சத்தம்.
என் தங்கச்சி அதேன்னு சொன்னல, கத்திரிக்காய் கிலோ.
இன்னொன்று உங்களுக்கு கூட பிறந்தவங்க மூணு பேர்ல ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆமாம். ஆ, ஏன் ஆளுங்க
ஆ அதான் கூட பிறக்கிறதுக்கு.
அஞ்சரை வரைக்கும், அப்புறம் புருஷன் வண்டியில் ஏற்றிட்டு போயிடுவேன்.
டேய் கூடுவ கூடவே பிறப்பவள் தங்கை, கூடுவதற்காக பிறப்பவள் மனைவி, கூடுவதனால் பிறப்பவள் மகள்.
அவதான்
அப்ப மூணு பேர்ல ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆ, இவன் லேசு வாசா
அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதத்தை தரேன்.
போய் அந்த அஞ்சாம் நம்பர் ரூமில் உட்காரு. ஆனால் ஆள் பழுக்கா இருக்காரே, எத்தனை தூர்க்கட்டை கொடுத்தாலும் உடப்பா போல அவளைய. ஆனால் வந்த மூணு பேர்த்துக்குமே சிமுண்டு மூட அள்ளிருச்சடா. கண்ணை வெள்ளையம்மா, அது கட்டபொம்மை நாடகமா? எனக்கு ஒரு நாளும் வராத நித்திரையும் இன்று வருகுதே, என்ன செய்வேன்? சண்டைக்கு வந்தாரமா நாரதரே, சாக துணிந்தேனமா வீரத்தவே, நானும் சாக துணிந்தேனடி வீரத்தவே. புருஷன் வீடியோ கால் பேசுறான்னு நினைக்கிறேன். அவன்
தோப்போரம் தொட்டில் கட்டி,
மயத்த புடுங்கினேன்.
தோப்போர தொட்டில் கட்டி
தோப்போரம் தொட்டில் கட்டி தூங்குதடி செல்ல சிட்டு, ஆத்தோரம் எட்டு கட்டி பாடுதடி செல்லு வண்டு பாடு பாட்டு, அது கேட்காதா அதை கேட்டு கேட்டு நெஞ்சம் பார்க்காதா. தோப்போரம் தொட்டில் கட்டி தூங்குதடி செல்ல சிட்டு, ஆத்தோரம் எட்டு கட்டி பாடுதடி செல்லு வண்டு.
சேத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு நிக்கிதொரு கால, நத்துகளை விட்டு புட்டு பார்ப்பதனால. சேத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு நிக்கிதொரு கால, நாத்துகளை விட்டு புட்டு பார்ப்பதனால. நாத்தோடு காத்து வந்து தந்தனம் பாடுதடி, முத்தாடும் நேரம் வந்து சந்தனம் பூசுதடி. கடலோடு வெஞ்சங்கு காத்தோடு தெம்மாங்கு கேட்காத காதேது இங்கே. தோப்போரம் தொட்டில் கட்டி தூங்குதடி செல்ல சிட்டு, ஆத்தோரம் எட்டு கட்டி பாடுதடி சில்லு வண்டு.
தூங்குதடி சின்ன சிட்டு. போதும்.
சேத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு நிக்கிதொரு கால, நாத்துகளை விட்டு புட்டு பார்ப்பதனால. சேத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு நிக்கிதொரு கால, நாத்துகளை விட்டு புட்டு பார்ப்பதனால. நாத்தோடு காத்து வந்து தந்தனம் பாடுதடி, முத்தாடும் நேரம் வந்து சந்தனம் பூசுதடி. கடலோடு வெஞ்சங்கு காத்தோடு தெம்மாங்கு கேட்காத காதேது இங்கே. தோப்போரம் தொட்டில் கட்டி துங்குதடி செல்ல சிட்டு, ஆத்தோரம் எட்டு கட்டி பாடுதடி செல்லு வண்டு. பாடு பாட்டு அது கேட்காதா, அதை கேட்டு கேட்டு பார்க்காதா.
என்ன கேட்காதா மனம் தாங்காதா.
தோப்போரம் தொட்டில் கட்டி தூங்குதடி செல்ல சிட்டு, ஆத்தோரம் எட்டு கட்டி பாடுதடி சில்லு வண்டு.
தூங்குதடி சின்ன சிட்டு.
அழைத்த காரணம் என்னவோ?
உனக்கு ஒரு நல்ல கிராக்கி பிடிச்சி வச்சிருக்கேன்.
என்ன கராகி? யார் அவர்?
ஆள் பார்த்தா ஜான்சினா மாதிரி இருப்பார்.
அப்படியா?
சாமியார் வந்திருக்கார்.
ஆ, எத்தனை நாளைக்கு தான் அந்த மூஞ்சியே பார்த்துக்கிட்டு இருக்கிறது? அந்த மூஞ்சியும் பார்ப்போமே. அழைத்து வாருங்கள்.
என்னைய பிடிச்ச கரா உன்னைய பிடிக்க போதும். சாமி
வணக்கம் சுவாமி. பிரம்மச்சாரி. என்னையா?
நீ போட்ட குட்டி மாதிரியே இருக்கும்.
வாழ்க மகளே வாழ்க.
என்னதே மகளா வெட்டிருச்சடா வெட்டிருச்சடா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? வேணாமா சாமி வேணாமா, என்ன போல பொண்ணு உனக்கு வேணாமா? வேணாமா சாமி வேணாமா, என்ன போல பொண்ணு உனக்கு வேணாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பழிக்கு விழலாமா?
என்ன களவாளிட்டு கொண்டு வர மாதிரி போகிற?
தாய்க்குலமே வாழ்க வாழ்க்கை.
வணக்கம் சாமி.
ஆ பா அழகு வாழ்க்கை, இருவரும் பல்லாண்டு காலம் வாழ்க்கை.
ஒப்பலையா?
நீ உங்கள்ட்ட வந்து வச்சுக்க, நான் பார்க்க வந்தது வேற ஆளை.
சரி அறுபது ரூபா விட போகிறேன். அப்படியா?
ம், அழைத்து வாருங்கள் உங்கள் தங்கியை.
இது ஒப்பலை. ஆ செய்துடி வாங்க, பத்து ரூபாயை கொடுத்தா லைன் பண்ணிக்க. தத்தண்டி சாமியாரே சாக்க முடியாது பாதகத்தி பையன் மகளே, உன்னை எதுக்காக வளர்க்குறேன் சோறு ஓட்டு?
ஏன் என்னாச்சு?
ஆள் முரட்டாளாக இருக்காரு, தேவலோக மயன் போத்தாங்கிட்டு உன் மேலே அபிய வாடையே வருது, என்னடா?
ஆமா, மூத்திர வாடை வருது.
நன்றி மேடம். தங்கச்சி வாத்தா, அது என்ன குளத்தில் வருதோ?
அம்மா
ஏ அரைஞ்சு வருவேன்.
கூப்பிடியா?
எழேலங்கிளியே என தாலாட்டு விசையே உன்னை பாடாத நாள் இல்லையே ஏ வள்ளியம்மா.
பாடாத நாள் இல்லையே. தெம்மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு என்னை பாராட்ட நீ இல்லையே.
தெம்மாங்க பாட்டு ஏ வள்ளியம்மா,
அடி கண்ணம்மா பாராட்ட நீ இல்லையே. சுகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா? நல்ல செய்தி சொல்லட்டுமா?
நல்ல தேதி சொல்லட்டுமா,
அன்பில் இந்த மண்ணை வெல்லும் வித்தை சொல்லட்டுமா?
வெற்றி முத்தை அல்லட்டுமா?
வெற்றி நானா பாடுற பாட்டு அந்த தென்றல், நானா பாடுற பாட்டு
அந்த தென்றல் மதை கேட்டு, அந்த தென்றல் மதை கேட்டு
எல்லாம் நாளை மாறிவிடும்.
நிலவு கூட பூமி வரும்,
எல்லாம் நாளை மாறிவிடும்.
நிலவு கூட பூமி வரும். என தாலாட்டு விசையே
எலேலங்கிலேயே என்னை தாலாட்டு விசையே உன்னை பாடாத நாள் இல்லையே.
ஏ வள்ளியம்மா,
அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. தெம்மாங்கு பாட்டு அதை நான் என்னை பாராட்டும் காலம் வரும்.
இத நான் பாட கேட்டு.
அடி.